இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா National Association of Skill Development மூலமாக திறன் மேம்பாட்டை வளர்க்கக்கூடிய பயிற்சிகளில் டிப்ளமா இன் ஃபுட் Reflexology பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பயிற்சி வகுப்பு நடந்து முடிஞ்சுள்ளது. இன்று இறுதித் தேர்வில் கம்யூனிகேஷன் ஸ்கில், ஒவ்வொருவரையும் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கான பயன்படக்கூடிய கொஸ்டின்களுக்கு இப்போ ஆன்சர் இப்போ வந்து பார்க்குறோம். இதில் சொல் சொல்லுங்க மேடம், எதை படிக்கிறீங்க? எத்தனாவது இதுக்கு இப்போ சொல்றீங்க நீங்க?
செகண்ட் செகண்ட் தகவல் தொழில்நுட்பம் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு எந்த வகை- வகையில் உதவுகிறது?
ஆ, செகண்ட் சொல்றீங்க. தகவல் தொழில்
தகவல் தொழில்நுட்பம்னு சொல்லும்போது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி டெக்னாலஜின்னு சொல்றோம். நம்ம எல்லா நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு நம்ம வாழ்க்கையில எல்லா நிலைகளிலுமே நம்ம இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மெடிக்கல் ஃபீல்டில் எடுத்துட்டோம்னா, வில்லேஜ் சைடில் வாழ்றவங்க கூட சிட்டியில் வாழக்கூடிய நல்ல டாக்டர்ஸை கன்சல்ட் பண்றதுக்கு வீடியோ கால் மூலம் அப்படியெல்லாம் கன்சல்ட் பண்ணி அவங்க ஒப்பீனியனை கேட்கறதுக்காக, இப்போ நம்ம ஒ- இன்னும் ரெண்டு டாக்டரை கன்சல்ட் பண்ணலாம், நம்ம ஒப்பீனியன் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லும்போது, அவங்க அங்க இருந்துட்டு எங்க வில்லேஜ் சைட்ல இருந்துட்டு நம்ம எங்க நல்ல டாக்டர்ஸ் தூரத்துல டிஸ்டன்ஸ்ல இருக்கும்போது என்ன பண்ண முடியுது, அவங்கள கால் காண்டாக்ட் பண்ணி இந்த ஒப்பீனியன் கேட்கறதுக்கு முடியுது மருத்துவத்துறையில. இன்னும் அஹ், மருத்துவத்துறையில பாத்தீங்கன்னா இப்போ எம்ஆர்ஐ ஸ்கேன், சிடி ஸ்கேன் இதெல்லாம் சொல்லும்போது இன்னர் ஆர்கன்ஸ் இன்னர் ஆர்கன்ஸ் எப்படி இருக்கு, நம்ம எவ்வளவு டேமேஜ் ஆயிருக்கு, இல்லை என்ன le- le- என்ன லெவல்ல இருக்கு, நமக்கு எப்படி மெடிசின்ஸ், நமக்கு அது எந்த மாதிரி மெடிசின்ஸ் வேணும், அதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஆர்கன்ஸ் எல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது, அதெல்லாம் நம்ம இது பண்றதுக்கு மெடிக்கல். அப்போ மெடிக்கல் ஃபீல்ட்ல டூ பாயிண்ட்ஸ் வந்துட்டு. நெக்ஸ்ட் எஜுகேஷனல் ஃபீல்டு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் லேர்னிங் இப்போ இருக்கு உங்களுக்கு. இப்போ நீங்க இங்க இருந்துட்டு நீங்க ஃபாரின் கண்ட்ரீஸ்ல உள்ள எந்த யூனிவர்சிட்டிஸோட நமக்கு என்ன பண்ண முடியும், காண்டாக்ட் பண்ண முடியும், காண்டாக்ட் பண்ணி கோர்சஸ் பண்ண முடியும் ஆஹ் இந்த இது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜினால. இன்னும் நம்ம எடுத்து போ- எடுத்துட்டோம்னா இ டிஜிட்டல் லைப்ரரி, அதுல வந்து எக்கச்ச மில்லியன்ஸ் ஆஃப் புக்ஸ் இருக்கு. அஹ் இன்னும் இந்த இது ரிசர்ச் பண்றவங்களுடைய கட்டுரைகள் எல்லாம் அதுல இருக்கு. அப்ப நம்ம அதெல்லாம் ஆஹ் அது வழியா நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால அஹ் தெரிஞ்சுக்க முடியும். இது எஜுகேஷனல் ஃபீல்டு. அடுத்து பொருளாதாரத்துறையில் எடுத்துட்டீங்கன்னா ஆஹ் எடுத்துட்டோம்னா உம் நம்ம மணி எக்ஸ்சேஞ்ச், இப்போ கூகுள் பே, இப்போ ஒருத்தர் எங்கேயும் அனுப்பணும் அப்படின்னா கூட ஈஸியாக என்ன பண்ணிட முடியும், வீட்டில இருந்துட்டே அனுப்ப முடியும். அப்போ எனக்கு டைம் சேவ் ஆகுது, ஃபர்ஸ்ட் டைம் சேவ் ஆகுது. அமௌண்ட் வந்து நான் தூக்கிட்டு போக தேவையில்லை, வீட்ல இருந்து நான் அனுப்புறதுனால அது சேஃபா இருக்கு எனக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டூ லேக்ஸ் நான் அனுப்பணும்னா நான் அதை எடுத்துட்டு போய் கஷ்டப்பட்டு பத்திரமா என்னுடைய கான்சியஸ் அதுலயே இருக்கும். இது அப்படி இல்லாம நான் வீட்ல இருந்துட்டே ஈஸியா நம்ம என்ன பண்ண முடியுது, காசு அனுப்ப முடியுது. அது ஒண்ணு. அடுத்து ஆஹ் சமூக தொடர்பு. இப்போ நம்ம பிள்ளைங்க ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருக்காங்க, இல்ல அதர் சிட்டிஸ்ல இருக்கிறாங்கன்னா கூட முன்னாடி லெட்டர் எழுதி தான் இது பண்ணிட்டே இருப்போம். இப்போ நம்ம என்ன பண்ண ஸ்கைப்ல பார்த்து நேரடியா பார்த்து பேச முடியுது. ஆஹ் அடுத்து வீடியோ கால் நேரடியா பார்த்து பேச முடியுது. இதெல்லாம் பார்த்து பேசுறதுனால ஆஹ் நம்ம தொடர்பு, சமூக தொடர்பு என்ன ஆகுது, இம்ப்ரூவ் ஆகுது. போதுமா சார்?
ரைட்.
அதான் ரெண்டாவது கொஸ்டின் நம்ம கொடுத்துருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா, தகவல் தொழில்நுட்பம் வாழ்க்கை தரத்தை உயர்த்த எந்த அளவுக்கு பயன்படுது அப்படிங்கிறது. இன்னைக்கு வந்து தகவல் தொழில்நுட்பம் நம்ம உட்கார்ந்த இடத்துலயே தெரிந்து கொள்ளலாம், செல்போன் இருந்தாலே. இப்போ நம்ம படிக்கிற படிப்பே எடுத்துக்கிட்டிங்கன்னா தெரபி வந்து டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜினா ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பற்றி என்னென்ன செய்திகள் வேணுமோ எல்லாமே தகவல் தொழில்நுட்பம் தெரிந்து கொள்ளலாம். ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி எந்தெந்த கண்ட்ரில இருக்கு, என்னென்ன நோய்களுக்கு இந்த தெரப்பி அதிகமாக பயன்படுத்திருக்காங்க, இந்த தெரப்பியில புதிய ரிசர்ச் என்னென்ன பண்றாங்க, அவ எந்தெந்த நாடுகள்ல இருக்கு, இதை நம்ம படிச்சு நல்லா குவாலிஃபைடா இருக்கும்போது ஒரு வேலைக்கு போகணும்னு விரும்பினோம்னா தெரபிஸ்ட் எங்கெங்க வேக்கண்ட் இருக்கு, வெளிநாடுகள்ல வேக்கண்ட் இருக்கா, இந்தியாவில் ஏதாவது மருத்துவமனையில வேக்கண்ட் இருக்கா, கார்பரேட் கம்பெனிகள்ல இருக்கா, இதெல்லாம் வந்து நம்ம தகவல் மூலமா தெரிந்து கொள்ளலாம். இதனுடைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்கு இதனுடைய புதிய கண்டுபிடிப்புகள் என்னென்ன இருக்கு இதையும் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ஒரு தொழிலை செய்யும் போது அதுக்கு விளம்பரம் கொடுக்குறோம்னா யூடியூப் மூலமா, ஆன்லைன் மூலமா அதை மற்றவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்ம எந்த இடத்துல இருக்கோம், எந்த முகவரியில அந்த தொழில் செய்யறோம், அதெல்லாம் வந்து விரைவா எல்லாருக்கும் கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு தொழில்நுட்பம் இன்னைக்கு வளர்ச்சி அடைந்திருக்குது. அந்த தொழில்நுட்பம் நம்ம க கம்யூனிகேஷன் இருந்தா மட்டும்தான் நம்ம பார்க்கக்கூடிய எந்த பிசினஸா இருந்தாலும் டெவலப் ஆகும். சுயமா செய்யக்கூடிய தொழிலும் டெவலப் ஆகிறதுக்கு இன்னைக்கு தகவல் தொழில்நுட்பம் நமக்கு மோர் இம்பார்ட்டன்ட். அதனால வந்து அதையும் அந்த வாய்ப்புகளும் இன்னைக்கு நிறைய கிடைச்சிருக்கிறதுனால அதையும் எல்லாரும் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கு வந்து கால் பாத சிகிச்சை கற்றுக்கொள்ள வந்தது நோக்கம், அதனுடைய பயன்கள், அதை பற்றி உங்க எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சொல்லுங்க. இருக்கா? ம்
ம், நான் இந்த கால்பாத சிகிச்சை எடுத்ததுக்கு ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடியே எனக்கு இதில் அனுபவம் இருக்குது. எனக்கு குழந்த பிறக்கறதுல கொஞ்சம் சிரமம் இருந்தது. அதனால் நாங்கள், நானும் எங்கள் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் போயிருந்தோம். ஒரு நாலு சிட்டிங் தான் உட்காந்தோம். நாலு சிட்டிங்லேயே எல்லா நரம்பும் ஆக்டிவேட் ஆகி நல்ல ஒரு புத்துணர்ச்சி, என் உடம்பே ஃபஸ்ட்டு இருக்கும் ஃபைவ் இயர்ஸ்க்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டில் ஃபஸ்ட்டு இருந்த மாதிரியே ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருந்துச்சு. அதனால் இந்த அனுபவத்தில் அடுத்த ஃபைவ் சிட்டிங்லேயே எனக்கு நார்மலாக நின்றுச்சு குழந்த. அதோட எதுவுமே ஆகலை. அதனால இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்து நான் இதில் கற்றுக்க வந்தேன். அப்போ தான் யூடியூப்பில் சார் இதோட அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துட்டு சரி இவர் நல்லா சொல்லி கொடுக்குறாருன்றதுக்கோசரம் நான் வந்தேன். அதனால இது இந்த ட்ரீ இது கால் பாத சிகிச்சையில் ஒரு நல்ல அனுபவம் இருந்தனால தான் வந்தேன். இது ஒர்க் அவுட் ஆகுது நல்லா. அந்த அனுபவம் எனக்கே இருந்துச்சு. நான் இது ஒரு அஞ்சு சிட்டிங் தான் உட்காந்தேன். இதை பற்றி எனக்கு தெரியாதப்ப நான் இது ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியே இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கோம். பண்ணனால இது சக்ஸஸ் ஆனனால தான் நான் இதை படிக்க உட்காந்தேன். அதுலேருந்து எனக்கு பாப்பா நல்லாவும் பிறந்தது, ஆரோக்கியமாகவும் இருந்துச்சு. இதோடைய இது என்னுடைய பர்சனலோட எக்ஸ்பீரியன்ஸ் இது. அதனால இன்ட்ரெஸ்டோட வந்து படித்தேன். சரி இந்த கோர்ஸை ஃபுல்லாக முடிக்கணுன்றது ஒரு ஆசை இருந்துச்சு. இது எ- எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே இருந்துச்சு இல்லை படிக்கணுன்ட்டு. அதனால சார்கிட்ட வந்து ஜாயின் பண்ணி நல்லபடியாக முடிச்சிருக்கேன்.
நீ வாங்க மேடம்.
மேடம் வரட்டும். வாங்க, வாங்க. உங்க நேம் எங்கே இருந்து வரீங்க அதெல்லாம் சொல்லுங்க. அப்பதான் அப்புறம் அவங்க சொல்ல மாட்டாங்க.
கேள்வி சார், கேள்வி நோக்கம் நோக்கம்
எது எது வேணும் உங்களுக்கு? எதை பிடிக்கணும்?
இல்லை திட்டமிட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா இருங்க, சவுண்டை சத்தப்படாம இருங்க கொஞ்சம். இப்போ இந்த ஃபுட் Reflexology கற்றுக்கொண்டதின் நோக்கத்தை பற்றி வெண்ணிலா மேடம் அவர்கள் இப்போ எடுத்து கூறுவார்.
என்னுடைய பெயர் வெண்ணிலா. இந்த இந்த பயிற்சி வகுப்புக்கு நான் வருவதற்கான முக்கியமான நோக்கம், அதில் இந்த சிகிச்சை முறையில் வந்து நமக்கு மருந்து இல்லாமல் எளிதாக நோயெல்லாம் குணமாகிறது. அது நானே அனுபவபூர்வமாக உணர்ந்ததனால் பல நோயாளிகள் துன்புற்று இருக்கின்ற நிலையிலே நமக்கு எளிதாக அறுவை சிகிச்சை எதுவுமே இல்லாமல், மருந்து மாத்திரை எதுவுமே இல்லாமல் கால் பாதங்களை அழுத்துவதன் மூலமாக மட்டுமே நமக்கு நோய்கள் தீர்கிறது. அதனால் இதை முதலிலே எனக்காக, அதற்கு அடுத்ததாக என் குடும்பத்தில் உள்ளவர்களுடைய நோயை எல்லாம் தீர்க்க வேண்டும் என்பதற்காக தான் நான் இங்கே வந்து சேர்ந்திருக்கிறேன். இதற்கு அடுத்ததாக பொருளாதாரத்திற்கு உதவுகிற வகையிலே ஒரு தொழிலாக என்னுடைய ஓய்வுக்கு பிறகு ஒரு தொழிலாக செய்ய வேண்டும் என்று நான் தீர்மானம் செய்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லது மேடம், வாங்க வாங்கம்மா. மைக்கு கொடுத்துட்டு போங்க. மைக்கு மேடம், மைக்கு ஆ இங்கே வாங்கம்மா. அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. ஆ சரி, நீங்கள் எந்த கொஸ்டின் பேசுங்கம்மா?
Sir sixth one sir.
ஆ பேசுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பயிற்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தாறு பயிற்சியில் பயிற்சி முடித்த திருமதி மீனாட்சி அவர்கள் வந்து இப்போ அனுபவத்தை பற்றி, Reflexology பற்றி பேசுவார்.
வணக்கம். நான் என்னோட பேர் மீனாட்சி. நான் ஏன் இந்த ஃபுட் Reflexology கோர்ஸ் சூஸ் பண்ணேன் அப்படின்னா, என்னோட ஹஸ்பண்டுக்கு ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி கிட்னி ஸ்டோன் வந்துருச்சு. அப்போ டாக்டர் கிட்ட நாங்கள் போனோம். டாக்டர் வந்து கிட் நைன்டி தௌசண்ட் செலவாகும்ட்டாங்க. அதுவும் உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணணுன்ட்டாங்க. அவர் daily daily three o'clock ஆனால் தான் அந்த கிட்னி ஸ்டோன் அந்த டைமிங் அதுதானே. அதனால அந்த த்ரீ ஓ கிளாக் ஆனால் அவ்வளோ அவஸ்தைப்படுவார். ஸோ அதை வந்து ஒரு ஒரு டாக்டர்கிட்டயும் போய் பெயின் கில்லர் இன்ஜெக்ஷன் இதெல்லாம் போட்டு கடைசியில வந்து இந்த ஃபுட் Reflexology முறை இப்படி இருக்குன்றது எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க. அப்படி சொல்லி நான் வந்து அங்க அந்த சிகிச்சை எடுக்க வச்சேன். அப்படி எடுத்து டாக்டர் சொன்ன எந்த ஒரு ஆப்ரேஷனும் பண்ணாம அந்த ஃபுட் Reflexology சிகிச்சை மூலியமா வெறும் ஆறே சிட்டிங்ல காலில் இப்ப பாதத்துல அழுத்தம் கொடுப்பது மூலியமா அந்த கிட்னி ஸ்டோன் வந்து ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு யூரின் வழியாவே வந்தது. இது வந்து நம்மளுக்கு ஒரு மிராக்கிளா இருக்கு. இது எப்படிடா இது டாக்டர் வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணி கத்தி வச்சு அதை நம்ம ஆஹ் ஒரு நல்ல ஒரு உறுப்பை கத்தி வச்சு நம்ம பண்ணும் போது அந்த உறுப்பு வந்து பழைய நிலையில இயங்காது எப்படி. ஆனா இந்த கால் பாத சிகிச்சையானது எப்படி கால் பாதத்துல அழுத்தம் கொடுப்பது மூலியமா அந்த கிட்னில இருக்கிற ஸ்டோன் நகருது, எப்படி அது வெளியே வருது இயற்கையாவேன்றது எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆச்சரியத்தை உண்டு பண்ணுச்சு. ஸோ அந்த சிகிச்சை மேல எனக்கு இது நம்ம கத்துக்கணும் எப்படி இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் வந்து பார்த்தா தெரிஞ்சது, அதுல கிட்னி ஸ்டோன் மட்டும் இல்ல, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் அந்த ட்ரீட்மெண்ட்ல வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சார் பத்தி சொல்லி சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி இந்த இன்ஸ்டியூட் போய் நீங்க கத்துக்கிட்டதுன்னா கத்துக்கிட்டீங்கன்னா உங்க உங்களை ஸ்கில்ஸ்லாம் நல்லா கம்யூனிகேஷன் ஸ்கில்லா இருக்கட்டும், இந்த கால்பாத சிகிச்சை ப்ராக்டிக்கல் கிளாஸா இருக்கட்டும், எல்லாமே தெளிவா சொல்லி கொடுப்பாரு சார்ன்னு. அதே மாதிரி நான் வந்தேன், வந்த மாதிரியே சார் வந்து நல்லா டீச் பண்ணாரு. இப்போ வந்து நான் சார் கிட்ட இந்த இன்ஸ்டியூட்ல நான் படிச்சுட்டு நான் இப்போ நல்லா ஒரு கால்பாத சிகிச்சை ஸ்பெஷலிஸ்ட் ஆக போறேன்னு நான் ஃபியூச்சர்ல நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. சாருக்கு ரொம்ப நன்றி, இந்த இன்ஸ்டியூட்டுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் அதனால இந்த சிகிச்சை முறையை எல்லாரும் வந்து கற்று பயன்பெற நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம மீனாட்சி மேடத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நீ வாங்க மேடம், இந்த அம்மா வர சொல்லுங்க. வெண்ணிலா மேடம் வாங்க வாங்க. ம் ஆ சொல்லுங்க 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 சொல்லுங்க.
அனுபவத்தை சொல்லணுமா, திட்டமிட்டதுல சொல்லணுமா?
இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க மிஸ்ஸஸ் மென்னி வெண்ணிலா அவர்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட படித்து முடிச்சிருக்காங்க. ஸ்கில் டெவலப்மெண்ட் மூலமாக ஃபுட் Reflexology டிப்ளமா பயிற்சியை அவங்க அனுபவங்களை பற்றி இப்போ விளக்குவார்கள்.
வணக்கம், என்னோட பேர் வெண்ணிலா. நான் குரோம்பேட்டையிலேருந்து வரேன். பேசிக்காக நான் ஒரு பியூட்டிஷியன். இந்த பியூட்டிஷியன் நான் படிச்சுட்டு இருக்கும்போது சில பார்லரில் வந்து இந்த பாத சிகிச்சை கொடுக்கறது மூலியமா சில பிரச்சனைகள் சரியாகிற அது அந்த ட்ரீட்மெண்ட்டும் சேர்த்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ நான் கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் இது என்னது, இது இது கொடுக்கறது மூலியமா மோஷன் எல்லாம் நல்லா ஃப்ரீயாக போகும், ஃபேஷியல் பண்ணும்போது இந்த ட்ரீட்மெண்ட்டும் சேர்ந்து கொடுக்கலான்னு மேடம் சொல்லி கொடுத்தாங்க, சஜஸ்ட் பண்ணாங்க. அப்போ நான் வந்து இதை பற்றி சர்ச் பண்ண ஆரம்பித்தேன். மோஷன் ஃப்ரீயாக போகுது, அப்போ இந்த ப இந்த பயிற்சியானது இந்த ஒரு பிரச்சனைக்கு மட்டும்தான் தீர்வா, இல்லை இது மாதிரி பல பிரச்சனைகள் தீர்வு கொடுக்குமா அப்படின்னு இதை பற்றி நான் சர்ச் பண்ணேன். நிறைய சர்ச் பண்ணேன். அப்போது சாரோட வீடியோவும் அப்போ எனக்கு வந்தது. அப்புறம் ம நிறைய சார்ஸ் வந்து இதை சொல்கிறத பார்க்கும்போது எனக்கு சாரோட கிளாஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் சொல்லி கொடுக்குற விதம், அந்த பயிற்சியை பற்றி அவர் நமக்கு அறிமுகப்படுத்துகிற விதம் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவரோட வீடியோஸ் எல்லாமே நான் பார்க்க ஆரம்பித்தேன். அப்பாட்டையும் நான் இதை பற்றி கன்சல்ட் பண்ணேன். சார் இந்த மா இந்த மாதிரி அப்பா இந்த மாதிரி வீடியோஸ் நான் பார்க்குறேன், இது எப்படிப்பட்டது எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லும்போது இது ஒரு நல்ல பயிற்சி தாம்மா, கற்றுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்ன எங்கள் அப்பா சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் சார்ட்டை காண்டாக்ட் பண்ணி பேசி இந்த பயிற்சியை நான் நான் அதாவது நான் ஒரு பார்லருக்காக சின்னதாக ஒன் டே கிளாஸ் போய் கற்றுக்கலான்னு நினச்சேன். ஆனால் சாரோட வீடியோவை பார்க்க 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 எனக்கு இதை முழுசாக கற்றுக்கிட்டு நான் ஒரு தெரபிஸ்ட் ஆகணுன்ற ஆசை எனக்கு வந்துடுச்சு. அதான் இதில் மெயின். அவ்வளோதான். Thank you.
Right.
இப்போ நம்ம இதை
ம் நீங்கள் வாங்க மேடம், வாங்க.
ஆ.
அவ்வளோதான். ஆமாம், இங்க வச்சுட்டு போங்க மைக்கு.
சரி, அமைதியா இருக்குமா?
Good evening. என்னோட பேர் ஆனந்தி சார். நான் வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் செக்டாரில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஃபீல்டில் வந்து எனக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்ததுன்னா, ஒரு த்ரீ இயர்ஸ் பேக் வந்து எனக்கு ஒரு சின்ன வண்டியில இருந்து விழுந்துட்டேன் சார். விழுந்துட்டு என்னாச்சுன்னா, விழும்போது எனக்கு ஒன்றுமே ஃபீல் ஆகலை. போயிட்டு நைட்டு ஒரு அரௌண்ட் ஒரு செவன் ஓ கிளாக் இருக்கும். அப்போ விழுந்துட்டு மார்னிங் என்னால் சுத்தமாக எழுந்துக்கவே முடியல. ரோபோ மாதிரி அப்படியே ஃபுல்லாகவே அப்படியே ஸ்ட்ரக் ஆன மாதிரி ஆயிடுச்சு பாடி. ஸோ என்ன பண்ணணும், வீட்டில் அப்போ வந்து யாருமே இல்லை. ஸோ எனக்கு வந்து என்ன பண்ணணுன்றது தெரியல. அப்போ வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து எனக்கு சுஜோக் தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு ரெஃபர் பண்ணாங்க சார். ஸோ அங்கே போகும்போது அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த ஃபிங்கர்ஸில் மட்டும் எனக்கு ப்ரெஷர் கொடுத்தாங்க. ஆக்சுவலாக எனக்கு பெயின் வந்து ஹிப்பில் இருந்து பெயின், ஃபுல்லாக கால் நடக்க முடியல. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அவரோட கிளினிக் இருந்தது. நான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அங்கே போயிட்டு அவர் எனக்கு ஒரு டென் மினிட்ஸ் வந்து எனக்கு அந்த ப்ரெஷர் கொடுத்தாரு சார். ப்ரெஷர் கொடுத்துட்டு எழுந்து வாக் பண்ணுங்க அப்படின்னாங்க. எனக்கு ஒரு ஒரு பெயினாக வந்து ரிலீஃப் ஆக ஆரம்பிச்சது. ஸோ அதுக்கப்புறமா அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது அவர் வந்து இந்த ட்ரீட்மெண்ட்ஸ், அவர் வந்து எங்கேயோ நார்த்தில் அது படிச்சிருக்காரு. அவர் வந்து எனக்கு ரெஃபர் பண்ணார். அவர் ரெஃபர் பண்ணிட்டு தான் வந்து எனக்கு சாரோட இது சார்கிட்டயே நான் சொன்னது கிடையாது. அவர் தான் வந்து எனக்கு சாரோட வீடியோஸு எனக்கு ஷேர் பண்ணிட்டு, நீங்கள் இங்கே போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சஜஸ்ட் பண்ணார் சார். அதுக்கப்புறமா தான் நான் சாரோட வீடியோஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் இது சாரை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் ஜாயின் பண்ணேன். பட் அந்த ட்ரீட்மெண்ட் என்னன்னா, நான் ரெண்டு மூணு சிட்டிங் நான் போனேன். அந்த மூணு சிட்டிங்லேயே எனக்கு வந்து நார்மல் ஆயிடுச்சு. ஸ்வெல்லிங் இல்லை, ஒன்றுமே கிடையாது, நார்மல் ஆயிட்டேன். எனக்கு அதில் வந்து ஒரு நல்ல ஹோப் வந்தது. சரி, இது என்ன நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இதை ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி ஜாயின் பண்ணிட்டு, இது நான் என் பொண்ணுக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம் இருக்குது சார். அது வந்து என்னென்னா, நிறைய அவங்க பிறந்ததுல இருந்தே இருக்கு. இப்போ டுவெல் இயர்ஸ் ஆகுது அவளுக்கு. ஸோ அவளுக்கு எப்போவுமே என்னென்னா நெப் வைக்கணும். அது வச்சா மட்டுமே தான், நெப் கொடுத்துட்டு three days three doses medicine கொடுத்தா மட்டும்தான் அவளுக்கு க்யூர் ஆகும். நான் இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணிட்டு என்னோட ஃபர்ஸ்ட் இது வந்து என்னோட டாட்டர் தான். அவங்களுக்கு வந்து நான் இப்போ ரெகுலராக கொடுக்குறேன். இங்கே நான் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு வந்து வீசிங் வந்துச்சு சார். எந்த மெடிசனுமே கிடையாது. த்ரீ டேஸ் அந்த பாயிண்ட்ஸில் லங்ஸு, அந்த அந்த சைனஸ் பாயிண்ட்ஸ் இது எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து சுத்தமாக இப்போ வீசிங்கே கிடையாது. அப்படி கோல்ட் ஆனாலும் இது கொடுத்தா வித்தவுட் மெடிசன் அவங்க வந்து க்யூர் ஆயிடுறாங்க. ஸோ அதில் வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். எல்லாருமே என்ன கேட்பாங்க, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கீங்க, நீங்கள் எதுக்கு இதை வந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு இப்போ என்னன்னா, எனக்கு இது நல்லா, எனக்கு இது ஒரு நம்பிக்கை வந்ததுனால, ஏன்னா என் வீட்லயே நான் அதை பார்த்துட்டு இருக்கேன். ஸோ எனக்கு என்னன்னா இன்னும் அட்வான்ஸ்டும் எனக்கு கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்டாக இருக்குது சார்.
சரிங்க மேடம், ரொம்ப நன்றி.
இன்னும் இன்னொன்று நமக்கு இந்த சர்டிஃபிகேட், எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் வந்து நமக்கு நல்ல வேல்யூபிள் சர்டிஃபிகேட் இது. அதனால நான் இந்த கோர்ஸை ஜாயின் பண்ணிட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது சார். Thank you.
Okay madam. நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கம்மா, தெரிஞ்சது சொல்லுங்க. வாங்க, நாலு வரி சொன்னால் போதும். ம், சும்மா ஒரு நல்லது படிக்கிறது. ஆ ரைட், இது அமைதியாக இருங்க.
சார் எல்லாருக்கும் வணக்கம். நான் தஞ்சாவூர்லேருந்து வரேன் சார். இந்த ஃபுட் Reflexology வந்துட்டு எனக்கு எதுவும் தெரியாது, இதை பற்றி எதுவுமே தெரியாது. பட் எங்கள் ஊரில் வந்துட்டு ஒரு ஒரு அமைப்புன்னு வச்சுக்கோங்க. அங்கே வந்துட்டு எல்லாமே கால் பாத சிகிச்சையெல்லாம் செஞ்சிட்ருப்பாங்க. அதில் நானும் போய் செஞ்சுருக்கேன். அங்கே ரொம்ப போட்டு கிழிச்சு எடுப்பாங்க காலை. ஏன் அப்படி தான் இருக்கும் போல் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு இதை பற்றியெல்லாம் எதுவும் தெரியாது. என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தி வந்துட்டு அந்த சிகிச்சை செய்கிறேன்னு சொன்னால் அவளோட மெத்தடு வேறு மாதிரி இருந்தது. சரி அப்படின்னா இது ஒரே மாதிரி இல்லை போல், வேறு வேறு மாதிரிலாம் இருக்கும் போல் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வீடியோ பார்த்தேன், சாரோட வீடியோ வந்தது. யூடியூப்பில் தான் பார்த்தேன். அப்போ பார்க்கும்போது சார் வந்துட்டு அவங்க பேசுகிற இதெல்லாம் வந்துட்டு ஈஸியாக அப்ரோச் பண்ணுற மாதிரி. எனக்கு கொஞ்சம் பயம் சார், அதனால் ஃப்ரீயாக யாருக்கிட்டையும் மூவ் பண்ணுறது அது அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. இப்போ சாரோட ஸ்பீச் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் தைரியத்தை கொடுத்தது. பரவாயில்ல, ஈஸியாக பேசலாம் போல் சார் அப்படின்னு சொல்லி எனக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்தது. அதனால் சார்கிட்ட காண்டாக்ட் பண்ணேன். இந்த மாதிரி நம்ம ப படிக்கணும்னா என்ன சார் பண்ணுறது, இதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க மேடம் பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்தேன். நான் இங்கே வந்ததுனாக்கா எனக்கு நான் லாஸ்ட் இயர் இங்கே தான் இருந்தேன், Anna Nagar பக்கத்தில் தான் இருந்தேன் நான். அதனால வந்து சாரை ஈஸியாக பசங்களோட வந்து பார்த்துட்டேன். பார்த்துட்டு க கிளாஸ் வந்தோடனே எனக்கு ரொம்ப கொஞ்சம் நம்பிக்கையாக இருந்தது. இவரோட மெத்தடு வேறையாக இருக்குது, இவங்களோட டீச்சிங் வேறையாக இருக்குது. ஈஸியாக அவர் கூட பேசுகிறதுக்கு முடிஞ்சுது. அதனால் வந்துட்டு ஈஸியாக எல்லாமே ஈஸியாக படிக்கிற மாதிரி இருந்தது. அதனால் எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாத்தோட நான் ரெண்டு பாத சிகிச்சை பார்த்தேன், அது மாதிரிலாம் இல்லாத இது வந்து இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அடுத்தது எனக்கு இதெல்லாம் வேல்யூபிளாக, இது சர்டிஃபிகேட் என்ன எதுவுமெல்லாம் எனக்கு தெரியாது. நான் அந்த சர்டிஃபிகேட் வேல்யூபிள் சர்டிஃபிகேட் அப்படின்லாம் பார்த்து நான் வரல. அதுக்கப்புறம் அது சார் சொன்ன பிறகு தான் ஓ இப்படிலாம் ஒன்று இருக்கா அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சது. சரி, ஏதோ காட் கிரேஸ் நான் ஒரு நல்ல இடத்துக்கு வந்து அதை படிச்சுக்கிட்டேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. வீட்லேயும் எல்லாருக்கும் செய்கிறேன். தெரி அதாவது ஃப்ரெண்ட்ஸு அதெல்லாம் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெயின் அதிகமாச்சு. அப்போ சார் சொன்னாங்க, பயந்துட்டேன் நானும். சார் சொன்னாங்க, அது வந்துட்டு இம்ப்ரூவ் ஆகுது, அது க்யூர் ஆகுது அப்படின்னு நினச்சிக்கோங்க மேடம், அது க்யூர் ஆகிறதுக்கு சில இந்த மாதிரிலாம் செய்யும் அப்படின்னு சொன்னாங்க. அவன் ஃபோன் பண்ணி நேற்று அப்படி தான் சொன்னேன் எல்லா எல்லார்ட்டையும், இந்த மாதிரி தான் ஆகுமா, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி. அதனால் எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது. Thank you sir.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து திறன் மேம்பாட்டை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் மத்திய அரசு ஸ்கில் டெவலப்மெண்ட்டுடைய முக்கியமான ஒரு கான்செப்ட். அந்த அடிப்படையில் தான் நம்ம Chennai National Association Skill Development இயக்குநர்கள் படிக்கிறவர்கள் நல்ல திறமையாக வரணும். அதுதான் அவருடைய நோக்கம். எழுதுறது வந்து எதையா வேணாலும் எழுதி வச்சுட்டு போயிடலாம். ஆனால் உங்களை வந்து நாளைக்கு ஒரு தெரபிஸ்ட்னு ஒரு பேர் சொன்னால் எந்த அளவுக்கு பேசி பேசுகிறீர்கள், பேச்சு திறமை மிக முக்கியமானது. கம்யூனிகேஷன், தகவல்களை சேகரிப்பது எப்படி, ஒவ்வொரு கான்செப்ட், இதெல்லாம் வந்து நல்லா கிளியரா தெரியணும். நம்ம படிக்கிறது எந்த எங்க போனாலும் எந்த நிறுவனத்துல நம்ம படிக்கிறோம், என்ன சப்ஜெக்ட் படிக்கிறோம். Diploma in foot reflexology. அப்போ ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படின்னா ஒரு ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்டா எங்க போனாலும் இதை வச்சுட்டு வேற ஏதாவது போட்டு வச்சுக்கூடாது. ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது வேர்ல்டு ஃபுல்லாக உள்ள கான்செப்ட். நம்ம முன்னாடி சொன்னது மாதிரி தகவல் தொழில்நுட்பம் மாதிரி ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி நெட்ல போட்டீங்கன்னா எந்தெந்த கண்ட்ரில இருக்கு, எத்தனை எத்தனை பர்சன்டேஜ் பாக்குறாங்க, என்னென்ன நோய் குணப்படுத்திருக்கு, இதெல்லாம் தெளிவாக வந்துடும். ஏ யார்ட்டையும் போய் கேட்கணும் இல்லை, எல்லாமே தகவல் தொழில்நுட்பம் மூலம் கலெக்ட் பண்ணிக்கலாம். எத்தனை சென்டர் இருக்கு, எத்தனை வேலை வாய்ப்புகள் இருக்கு, எங்கெங்க எந்தெந்த கண்ட்ரியில இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதனால ஸ்கில் அப்படிங்கிறது மத்திய அரசுடைய தொழில் சார்ந்த பயிற்சிகளை கொடுக்கறது. அதனால வந்து ப புத்தகத்தை படித்தோம் போனோன்னு இல்லாம அதுல திறமையா வரணும். என்ன நம்ம இயக்குனருடைய நோக்கம் என்னன்னா, இந்த மாதிரி பயிற்சிகளை படிக்கிறவங்க நல்ல திறமையா வந்து வர்றவங்களெல்லாம் வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் மினிஸ்டர் மூலமா அவார்டு வாங்கி கொடுக்கணும்னு தான் அவர் நிறைய போகலாம். அப்போ நிறைய திறமைகள் தெரியணும். இப்போ நாளைக்கு கேட்டு ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜினா என்னன்னா நிறைய கான்செப்ட் சொல்லணும். அது மாதிரி வளர்த்துக்கிட்டாதான் உங்களுக்கு வந்து வாழ்க்கை தரம் உயர பயனுள்ளதாக இருக்கும். டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி வகுப்பு Chennai, கோவை, சேவையில் நட சேலத்தில் நடைபெறுகிறது. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். Nine triple four six four one zero six two. நன்றி, வணக்கம்.